இன்று பெரிய வியாழக்கிழமை. நம் ஆண்டவர் இயேசு தம்முடைய சீடர்களோடு அமர்ந்து கடைசி தடவையாக அவர் உணவருந்திக் கொண்டிருக்கிறார். நற்கருணை ஏற்படுத்துகிறார். அவருடைய மனசில் பெரும் பாரம் அழுத்தி கொண்டிருக்கிறது. தம்முடைய 12 திருத்தூதர்களிலே ஒருவர் அவரை காட்டி கொடுக்க போகிறார், அதில் முத்தமிட்டு காட்டி கொடுக்க போகிறார் என்ற அந்த நினைப்பை அவரால் சகிக்க முடியவில்லை. தாம் தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிற ஒருவர் அவரை தெரியவே தெரியாது என்று மறுதலிக்கப் போகிறார் என்பது அவரால் சகிக்க முடியாத ஒரு துன்பத்தை அவருக்கு தருகிறது. இந்த சீடர்கள் எல்லாருமே அவர் தனியே பாடுபடுவதற்காக விட்டு விட்டு ஓடி போவார்கள் என்ற எண்ணம் அவருக்கு கொடும் வேதனையை தருகிறது. அடுத்த 24 மணி நேரத்திற்குள் அவர் இறந்து விடுவார். சாவு அவரை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. சாவை நினைக்கும் பொழுதே அவரால் தாங்க முடியவில்லை. இத்தகைய துன்பத்திற்கு உள்ளாகி இருக்கும் ஆண்டவர் இயேசு நம்முடைய ஆறுதலை எதிர்பார்க்கத்தான் செய்கிறார். அவருடைய மனதை அழுத்தி கொண்டிருக்கிற இந்த துன்பம் ஒவ்வொன்றையும் நினைத்து பார்த்து, ஒரு மணித்துளி அளவாவது நினைத்து பார்த்து, ஆண்டவரே, இதோ நான் ஆறுதலாகவும் அருகே இருப்பேன் என்று சொன்னால் எவ்வளவோ நல்லா இருக்கும். ஆண்டவரே இயேசுவே, உம்முடைய திருத்தூதரில் ஒருவர் உம்மை காட்டிக் கொடுக்க போகிறார் என்ற வேதனையில் துடிக்கின்றவரே ஐயா, இதோ நான் உமது அருகே உமக்கு ஆறுதலாக இருப்பேன். நான் ஒரு பெரும் பாவிதான், புண்ணியமெல்லாம் என்னிடம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் நீர் படுகிற இந்த துன்பத்திலே உமக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். உம் அருகே நான் நிற்பேன். உம்முடைய தலைமை திருத்தூதர் உம்மை தெரியவே தெரியாதென்று மறுதளிக்கப் போகிறார் அல்லவா? அதை நினைத்து நீர் எவ்வளவு வேதனைக்குள்ளாகி தவிக்கிறீர். ஆண்டவரே, உமக்கு ஆறுதலாக நான் அருகே இருப்பேன். அவரை விட நான் ஒன்றும் புண்ணியவான் அல்ல, அவரை விட பலசாலி அல்ல, திடபுத்தி உள்ளவன் அல்ல. ஆனால் இந்த நேரத்தில், நீர் தவித்து கொண்டிருக்கிற நேரத்தில் நான் உமக்கு ஆறுதலாக இருக்க ஆசைப்படுகிறேன் ஆண்டவரே.
எல்லாரும் உம்மை விட்டு ஓடி போவார்கள் என்று வேதனைப்படுகின்ற என்ன இயேசுவே, நான் உம்மோடு வருவேன். தயங்கி தயங்கி வந்தாலும் கூட உம்மோடு வருவேன், உமது பின்னாலேயே வருவேன். யோவானை போல சிலுவை அடியில் உம் அருகே நிற்பேன். ஆண்டவரே, உமக்கு ஆறுதலாக இருப்பேன். இது பெரிதும் உமக்கு ஆறுதல் தரக்கூடியது என்று நான் சொல்ல தயாரில்லை. ஆனால் ஓரளவு உமக்கு ஆறுதலாக இருக்க ஆசைப்படுகிறேன். ஆண்டவரே, உம்முடைய துன்ப துயரங்களிலே உமக்கு ஆறுதலாக இருப்பது எவ்வளவோ நல்லது. இப்படி செய்தால் எவ்வளவோ நன்றாக இருக்கும். எனக்கு துணையாயிரும் ஆண்டவரே, நான் உமக்கு துணையாக இருப்பேன். உமது இன்னருள் துணையினாலே நான் உமக்கு ஆறுதலாக இருப்பேன்.